அன்பிற்கினிய ACU NITHY டி டிவி நேயர்களே, உங்கள் அக்குநித்தியின் அன்பு வணக்கங்கள். ஒரு அக்குபஞ்சர் புள்ளியில் ஊசி போட்டால் அது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். அதாவது ஒரு செடி இருக்குது, அந்த செடியோட வேரில் அந்த மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை, தண்ணீரையும் ஊட்டச்சத்துக்களையும் அந்த வேர் என்ன செய்யும், அந்த செடி உறிஞ்சு அதோட இலைகளினுடைய நுனிப்பகுதி வரை கடத்தும் இல்லையா? ஒரு மரம் அல்லது ஒரு செடி, ஒரு தாவரமானது அதோட வேர்களிலிருந்து மண்ணினுடைய ஊட்டச்சத்துக்களையும் நீரையும் உறிந்து அதனுடைய தண்டு வழியாக ஒவ்வொரு இலையினுடைய நுனிப்பகுதி வரை கடத்தும். அதாவது நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, நம்ம ஒரு உணவு சாப்பிட்ற மாதிரி, நம்ம ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், தண்ணி குடிக்கிறோம். இந்த உணவும் தண்ணீரும் ரத்தத்தில் கலந்து நம்மளுடைய முடியோட வேர்கள் வரைக்கும் அல்லது நகங்கள் வரைக்கும் தோல் வரைக்கும் உடம்புல இருக்க எல்லா பகுதிகளுக்கும் கடத்தப்படுவது மாதிரி ஈக்குவல் அது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு சின்ன எக்ஸாம்பிளில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படின்னா, ஒரு கண்ணாடி குடுவை கொண்டு இந்த இலையினுடைய பாதி பகுதியை அப்படியே கவர் பண்ணிடுறோம், க்ளோஸ் பண்ணிடுறோம். எப்படி அப்படின்னா, ஒரு கண்ணாடி குடுவையை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணி கட்டி வச்சிடறோம். கட்டி வச்சுட்டா முத நாள் இது செய்கிறதுக்கு முன்னாடி இந்த இலை பசுமையாக அற்புதமாக பசுமையாக இருக்குது. ஒரு கண்ணாடி குடுவை வெளி, அதாவது சூரிய ஒளி காற்று எதுவும் படாமல் இப்படி கவர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா ஒன் ஆர் டூ டேஸில் இந்த இலை இதனுடைய கவர் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பசுமையாக எப்போது மாதிரி இருக்கும். உள்ளே அந்த கண்ணாடி குடுவைக்கு உள்ளே இருக்கிற இந்த இலை வந்து காஞ்சு சருகா போயிடும், வாடி போயிடும், வதங்கிரும். ஏன், என்ன காரணம் யோசிச்சு பாருங்கள். நம்ம சயின்ஸில் நம்ம படிச்சிருப்போம். ஏன்னா இந்த இலை எந்த தாவரமாக இருந்தாலும் அதனுடைய தோலில் இருக்கக்கூடிய ஒளிச்சேர்க்கை துவாரங்கள் இருக்கிறது. அது தனக்கு தேவையான உணவை இந்த இலையானது பச்சையம் என்ற பச்சையத்தை உருவாக்கக்கூடியது ஒளிச்சேர்க்கை மூலமாக நடக்குது அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சூரிய ஒளியையும் காற்று, இந்த காற்றுல இருக்கக்கூடிய காஸ்மிக் எனர்ஜியையும் இந்த இலையில் இருக்கிற வே அந்த துவாரங்கள், அதனுடைய ஒளிச்சேர்க்கை துவாரங்கள் என்ன செய்யுதுன்னா அதை உள்ளே கிரகித்து தான் இந்த இலை பசுமையாக இருக்கிறது, ஆரோக்கியமாக இருக்கிறது. இப்போ அதனுடைய வெளியிலேருந்து பட வேண்டிய சூரிய ஒளியையும் காற்றையும் பட விடாமல் கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த சூரிய ஒளி பட்ட இடத்துல இருக்கிற இலை பசுமையாகவும் படாத இடத்துல இருக்கிற இலை காஞ்சு சருகாகவும் மாறுது. இப்போ நாம் புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயம், நாம் மூணு வேளையும் சாப்பாடு சாப்பிட்டாலும் தண்ணி குடித்தாலும் அது ரத்தத்தில் கலந்து தோள்களுக்கு வந்தாலும் கண்ணுக்கு காதுக்கு மூக்குக்கு எல்லா உறுப்புகளுக்கு வந்தாலும் இந்த தோலின் மூலமாக தோலில் இருக்கக்கூடிய அந்த இலையில் இருக்கிற ஒளிச்சேர்க்கை துவாரம் மாதிரி நம்ம தோலில் இருக்கிற வேர்வை துவாரங்கள் சுவாசிக்கிறது, காற்றில் இருக்கிற காஸ்மிக் எனர்ஜியை உரிகிறது. அந்த காஸ்மிக் எனர்ஜியை நேச்சுரலாக இந்த வேர்வை துவாரங்கள் கிரகித்து உள்ளே ரத்தத்தில் கலந்தால், முதல்ல சொன்ன அக்குபஞ்சர் உயிர் சக்தி ஓட்ட பாதையில் கலந்து அந்த சேனல் மெரிடியன் வேலை செய்தால்தான் நம்ம சாப்பிட்ட உணவினுடைய உணவும் அந்த தண்ணீரும் கலந்து ரத்தமாக வந்த இரத்தமானது செல்களுக்குள் ஊடுருவும். இந்த தோலின் மூலமாக உள்ளே ஊடுருவுற உயிர் சக்தி போகவில்லை என்றால் உள்ளே வந்த இரத்தத்தினுடைய ஊட்டச்சத்துக்கள் பயன்படுத்தாது. Very simple. அப்போ நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்களும் நம்மளுடைய சாப்பிட்ட உணவு தண்ணீரை மட்டும் எடுத்துக்கொள்ளாமல், சுவாசத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளாமல் தோலின் மூலம் கிரகிக்கிற உயிர் சக்தியை எடுத்துக்கொண்டு தான் உயிர் வாழ்கிறது. இந்த விரல் அழுகி போகாமல், கெட்டு போகாமல், சுருங்கி விரிந்து வேலை செய்கிறது என்றால் அங்கே இரத்தம் மட்டும் அல்ல, இரத்தத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மட்டும் அல்ல, நம்ம சாப்பிட்ட கால்சியமாக இருக்கட்டும், பொட்டாசியமாக இருக்கட்டும், புரோட்டீனாக இருக்கட்டும், விட்டமினாக இருக்கட்டும், மினரல்ஸாக இருக்கட்டும், எந்த ஊட்டச்சத்து உள்ள மருந்து மாத்திரையை சாப்பிட்டிருந்தாலும் சாப்பாடு சாப்பிட்டிருந்தாலும் அது போய் எலும்பு நரம்பு தசைகளை புதுப்பிக்காது. தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். வெறும் மருந்து மட்டும் வேலை செய்யாது. அதுக்கு உண்மையான உயிர் சக்தி அந்த தோலின் மூலமாக உள்ளே ஊடுருவினால் மட்டும்தான் அந்த இரத்தத்தில் உள்ள ஊட்டச்சத்துக்களை இங்கே உள்ள செல்கள் பயன்படுத்தும் வேலை செய்யும், இல்லைன்னா வேலை செய்யாது. ஒரு தாவரம் எவ்வாறு வேலை செய்கிறது? தாவரம் என்பது ஒரு உயிரினம். இந்த மனிதன் என்பவன் ஒரு உயிரினம். இது ஒரு மிஷின் கிடையாது நம்ம கழட்டி கழட்டி ரிப்பேர் பார்க்கறதுக்கு. இது ஒரு உயிரினம். இது எவ்வாறு உயிரோடு வேலை செய்கிறதோ அதனுடைய வேர்களிலிருந்து நீரையும் ஊட்டச்சத்தையும் கிரகித்து வந்து இந்த இலைகளுடைய நுனிப்பகுதி வரை கடத்துவதற்கு அதற்கு புறக்காற்று வெளியே இருந்து வரக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி தான் மிக மிக முக்கியம். அதே மாதிரி நாம் மூணு வேளையும் சாப்பிடுவது, சுவாசித்தது, தண்ணி குடித்தாலும் நம்மளுடைய வேர்வை துவாரங்கள் சுவாசிக்க வேண்டும். அதற்கு உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும், அல்லது உழைப்பு இருக்க வேண்டும், வேர்க்க வேண்டும். அப்போ வேர்த்து உடற்பயிற்சி மூலமாக வேர்வை துவாரம் சுருங்கி விரிந்து வேலை செய்ய வேண்டும். இந்த வேர்வை துவாரங்கள் அடைப்பு ஏற்படும் போது, சக்தி ஓட்ட பாதை தடை ஏற்படும் போது அங்கு வரக்கூடிய ரத்தத்தினுடைய ஊட்டச்சத்துக்களை அந்த பகுதி பயன்படுத்தாமல் அங்கு நோய்வாய்ப்படுகிறது. அக்குபஞ்சரில் அக்குபஞ்சர் நீடிலை கொண்டு அந்த அடைப்பட்ட புள்ளியை திறந்து விடும்போது அங்கே அந்த உயிர் சக்தி ஓட்ட பாதையை தூண்டும் போது உடனடியாக அங்கு உயிரோட்டம் அதிகமானால் இரத்தத்தினுடைய ஊட்டச்சத்துக்களை அங்கு உள்ள செல்கள் பயன்படுத்தி அங்கே இருக்கக்கூடிய தோல், எலும்பு, நரம்பு, தசை, மஜ்ஜை, இரத்த குழாய் எல்லாமே புதுப்பித்து அங்கே இருக்கிற நோய்கள் களையப்படுகிறது. அக்குபஞ்சர் ஊசி அற்புதமாக வேலை செய்கிறது. அக்குபஞ்சர் ஏதோ ஊசியை போடுறாங்க, பிடிங்கிறாங்க, அதில் என்ன மருந்து இருக்கா அப்படின்னா உயிர் இருக்கு. அக்குபஞ்சர் சிகிச்சை என்பது உயிர் மருத்துவம். உன்னுடைய உயிரை வலிமைப்படுத்தக்கூடியது, உயிர் ஓட்டத்தை தூண்டக்கூடியது, உன்னுடைய வாழ்நாளை அதிகரிக்கக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது, நோய்வாய்ப்படாமல் தடுக்கக்கூடியது, பாதுகாக்கக்கூடியது. அற்புதமான ஒரு சிகிச்சை. இதை புரிந்து கொண்டு செய்தால் ஆரோக்கியம், வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன்.